அனைவருக்கும் வணக்கம். Pgtrb -Unit nine என்ற டாப்பிக்லேருந்து மறுமலர்ச்சி என்ற டாப்பிக்கை வந்து நாம் இன்று காணலாம். முதல் கேள்வி, மறுமலர்ச்சி முதல் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? ஐரோப்பாவில் எந்த நாட்டில் முதல் முதல்ல இந்த மறுமலர்ச்சி தோன்றியது அப்படின்னா இத்தாலி. இத்தாலியில தான் மறுமலர்ச்சி முதல் முதலாக தோன்றியது. அடுத்து இரண்டாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தின் போது இத்தாலியர்கள் தங்களை எவரின் வழித்தோன்றல்களாக கருதினர்? யாரை வழித்தோன்றல்களாக கருதினா ரோமானிய மூதாதையர்கள், அவர்களோடு வழிவந்தவர்களாக தான் வந்து இத்தாலியர்கள் தங்களை கருதினார்கள். மூன்றாவது கேள்வி, இத்தாலியில் சமய சார்பின்மை கலாச்சாரம் ஏன் வலுவாக இருந்தது? என்னன்னா அந்த இத்தாலியில் இருந்தவங்க ஏன் இத்தாலியில் ஏன் சமய சார்பின்மை கலாச்சாரம் வலுவாக இருந்தது காரணம்னா, இத்தாலியில் வந்து இந்த பழமையான பாரம்பரியங்கள்லாம் வந்து மிகுந்த தொல்லை கொடுப்பதாக இருந்ததால் இத்தாலியில் வந்து சமய சார்பின்மை கலாச்சாரம் வலுவாக இருந்தது. நான்காவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தின் போது இத்தாலியர்கள் எந்த மொழியில் எழுத கற்றுக்கொண்டனர்? எந்த மொழியில் எழுத கற்றுக்கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில். லத்தீன் மொழியில் எழுத வந்து கற்றுக்கொண்டார்கள். யாரு? இத்தாலியர்கள். அடுத்த ஐந்து, மறுமலர்ச்சி காலத்தின் போது இத்தாலியர்கள் எந்த நகரத்தின் கலாச்சாரத்தையும் படைப்புகளையும் கண்டுபிடித்தனர்? எந்த நகரத்தின் கலாச்சார படைப்புகளை வந்து கண்டுபிடித்தனர் பார்த்தீங்கன்னா ஏதென்ஸ். கிரீஸோட தலைநகரமான இந்த ஏதென்ஸோட கலாச்சாரத்தையும் படைப்புகளையும் கண்டுபிடித்தனர் மறுமலர்ச்சி காலத்தின் போது. யாரு? இத்தாலியர்கள். ஆறாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தில் எந்த துறைக்காக இத்தாலிய பல்கலைக்கழகங்கள் முதன்மையாக தோற்றுவிக்கப்பட்டன? எதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டம் மற்றும் தத்துவம், தத்துவவியல். சட்டம் மற்றும் தத்துவவியல், இதற்காக தான் வந்து இத்தாலியில் நிறைய பல்கலைக்கழகங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. ஏழாவது கேள்வி, மறுமலர்ச்சி முதலில் தோன்றிய பிறகு அது பின்னர் எந்த பகுதியில் பரவியது? எதுனா மேற்கத்திய ஐரோப்பா. மேற்கத்திய ஐரோப்பாவுக்கு தான் வந்து மறுமலர்ச்சி பரவியது. இத்தாலியிலிருந்து மேற்கத்திய ஐரோப்பா நாடுகளுக்கு வந்து இந்த மறுமலர்ச்சியானது பரவுது. எட்டாவது கேள்வி, மெடிசி குடும்பம் சக்தி வாய்ந்த குடும்ப வர்த்தக குடும்பமாக திகழ்ந்த நகரம் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா பிளாரன்ஸ் நகரம். மா ஆசியாவிற்கும் ஐரோப்பாவையும் ஒருங்கிணைக்கும் ஒரு வர்த்தக நகரமாக இத்தாலி இருந்தது, நாடு இருந்தது. அதில் இந்த வர்த்தகத்தில் வந்து இந்த பிளாரன்ஸ் நகரத்தில் இருந்த இந்த மெடிசி குடும்பம் ஒரு வர்த்தக குடும்பம் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அரசாங்கத்தையே கட்டுப்பாட்டினிற்குள் வைத்திருந்தது. யார் குடும்பம் பார்த்தீங்கன்னா மெடிசி குடும்பம். இவங்க தான் வந்து ஒரு மறுமலர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு விதையை வந்து தூ தூறாங்க இந்த மெடிசி குடும்பம். ஒன்பதாவது கேள்வி, காசிமோ டி மெடிசி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு வரை எந்த துறையின் மூலம் ஆளுமையை மேற்கொண்டார்? எந்த துறை மூலமானா இத்தாலியில் வங்கியை முதல் முதல்ல தொடங்கினது இவங்க தான். யாரு? காசிமோ டி மெடிசி.
பத்தாவது கேள்வி, காசிமோ டி மெடிசி அரசை மறைமுகமாக கட்டுப்படுத்திய விதம் என்ன? எதன் மூலமாக கட்டுப்படுத்துகிறார் அரசை பார்த்தீங்கன்னா பி வங்கி நடவடிக்கைகள் மூலமாக அரசை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். யார்? இத்தாலியில் அந்த பிளாரன்ஸ் நகரத்தை சார்ந்த வர்த்தக குடும்பமான காசிமோ டி மெடிசி குடும்பம். பதினொன்றாவது கேள்வி, காசிமோ டி மெடிசி மறைவுக்கு பிறகு அரசு நிர்வாக பொறுப்பை ஏற்றவர் யார்? யார் இந்த நிர்வாக பொறுப்பை ஏற்றுகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாரன்சோ லாரன்சோ டி மெடிசி அவருடைய பேரன், இவர் தான் வந்து ஏற்றுக்கிறாரு. பன்னிரெண்டாவது கேள்வி, லாரன்சோ என்பவருக்கு பொதுவாக வழங்கப்பட்ட பட்டம் எது? யார் இந்த லாரன்சோவுக்கு என்ன பட்டம் பொதுவாக வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாரன்சோ அற்புதமான மனிதர். இந்த மறுமலர்ச்சி காலத்தில் வந்து ஓவியம், கட்டிடக்கலை இதுக்கெல்லாம் வந்து மிகுந்த ஆதரவு கொடுத்தவர் தான் வந்து இந்த லாரன்சோ. அதனால இந்த லாரன்சோ என்பவர் அற்புதமான மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். பதிமூணாவது கேள்வி, இந்த காலகட்டத்தில், அதாவது மறுமலர்ச்சி காலகட்டத்தில் மெடிசி குடும்பம் எந்த ஓவிய கலைஞர்களுக்கு ஆதரவு அளித்தது? யாருன்னு பார்த்தீங்கன்னா பி மைக்கேல் ஆஞ்சலோ மற்றும் லியானோ டாவின்சி. இவங்களோட இந்த ஓவியத்திற்கு வந்து இத்தாலியில் மிகுந்த ஒரு ஆதரவு கொடுத்தவங்க குடும்பம் தான் வந்து மெடிசி குடும்பம். அதிலும் குறிப்பாக லாரன்சோ. பதினான்காவது கேள்வி, மேலே கொடுக்கப்பட்டுள்ள உரையின்படி மெடிசி குடும்பத்தின் ஆதரவு பெரும்பாலும் எந்த துறையை மேம்படுத்தியது? எந்த துறையை மேம்படுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா கலை மற்றும் கலாச்சாரத்துறை. இந்த ஓவியத்துறை, இந்த ஓவியம் வரைகிறதுல ரொம்ப ஊக்குவித்தாங்க. அப்போ அது எந்த இதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கலை மற்றும் கலாச்சாரத்துறையில தான் வந்து வருகிறது. பதினைந்தாவது கேள்வி, இத்தாலி எந்த காரணத்தால் கிழக்கத்திய, அதாவது இந்த கீழை நாடுகள் இந்தியா, இந்தோனேஷியா, சீனா போன்ற கீழை நாடுகளுடனான வர்த்தகத்தில் பெரும் பயனை பெற்றியது? எப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியோட அமைவிடம் ஐரோப்பாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையே இந்த மத்திய தரைக்கடல் பகுதியின் மையத்தில் அமைந்திருந்ததால அங்கிருந்து பொருட்களை வந்து வாங்கி ஐரோப்பா முழுவதும் சப்ளை செய்தார்கள். யாரு? இத்தாலியர்கள். அதனால கிழக்கு நாடுகளுடான வர்த்தகத்தில் பெரும் பயன் பெற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதியின் மையத்தில் அமைந்திருந்ததால். பதினாறாவது கேள்வி, பதினான்காம் நூற்றாண்டில் இத்தாலிய நகரங்கள் எந்த வகையான வாணிபத்தில் ஈடுபட்டன? எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் வழி வாணிகம். இதில் தான் வந்து இத்தாலிய நகரங்கள் ஈடுபட்டாங்க பதினான்காம் நூற்றாண்டில். பதினேழாவது கேள்வி, பிளாரன்ஸில், இத்தாலியில் இருக்கிற அந்த பிளாரன்ஸ் நகரத்தில் மறுமலர்ச்சி காலத்தில் எந்த குடும்பம் செல்வந்தமாக இருந்தது? செல்வந்த குடும்பமாக இருந்தது யாருன்னா மெடிசி, காசிமோ டி மெடிசி மற்றும் அவர் பேரனான லாரன்சோ டி மெடிசி. இவங்க தான் மறுமலர்ச்சி அந்த கலை கலாச்சார வளர்ச்சிக்கு மிகுந்த பங்களிப்பு ஆற்றினார்கள்.
பதினெட்டாவது கேள்வி, மிலானில் மறுமலர்ச்சி காலத்தில் செல்வந்த குடும்பமாக விளங்கியது எது? மிலானோ வந்து இத்தாலியில் இருக்கிற ஒரு நகரம். அங்கேயும் ஒரு பணக்கார செல்வந்த குடும்பம் இருந்துச்சு. யாருன்னா சர்போர்சா, ஸ்போர்சா குடும்பம். ஸ்போர்சா குடும்பம் இவங்க தான் மிலானில் வந்த செல்வந்த குடும்பம். அங்கே பிளாரன்ஸை கட்டுப்படுத்தினது மெடிசி குடும்பம், மிலானை கட்டுப்படுத்தினது ஃபார்போசா குடும்பம். பத்தொன்பதாவது கேள்வி, மறுமலர்ச்சி கால மறுமலர்ச்சி நகரம் பிளாரன்ஸ். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தின் போது இலக்கியம் எந்த நகரத்தில் பெரிதும் வளர்ச்சி பெற்றது? இலக்கியமும் வளர்ச்சி பெற்றது எந்த நகரத்துலன்னு பார்த்தீங்கன்னா பிளாரன்ஸ் நகரத்துல தான். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இத்தாலிய மறுமலர்ச்சி காலத்தில் வளர்ச்சி அடைந்த முக்கியமான கலைகள் எந்த ஒன்று? எதுனா ஓவியக்கலையும் சிற்பக்கலையும். ஓவியங்கள் நிறைய வரைய ஆரம்பிக்கிறாங்க. தேவாலயங்கள்லாம் புதிய பாணியில் கட்டப்பட்டன. அதனால இத்தாலிய மறுமலர்ச்சி காலத்தில் வளர்ச்சி அடைந்த கலைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவியக்கலையும் சிற்பக்கலையும். இருபத்தி மூணாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்திற்கு முன் இலக்கிய வளர்ச்சியில், இப்போ இலக்கியம் லிட்ரேச்சர், இலக்கிய வளர்ச்சியில் பங்கு பெற்ற முக்கியமான இத்தாலிய கவிஞர்கள் யார்? கவிஞர்கள் யாருன்னு கேட்டால் தாந்தோ மற்றும் பெட்ரார்க். தாந்தோ மற்றும் பெட்ரார்க். இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, இந்த நூலை கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி நான்காவது கேள்வி போன Pgtrb ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருக்கிறாங்க. தாந்தோ எழுதிய முக்கியமான இலக்கிய படைப்பு எது? இந்த தாந்தோ எழுதிய நூல் வந்து டிவைன் காமெடி, தெய்வீக இன்பவியல். இந்த நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாந்தோ, இத்தாலியை சார்ந்தவர். இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்கிறாங்க. இருபத்தைந்தாவது கேள்வி, டிவைன் காமெடி படைப்பின் முக்கியமான கருப்பொருள் என்ன? அதோட மீனிங், கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித குலத்தின் ரட்சிப்பு. இதுதான் இந்த டிவைன் காமெடி என்ற நூல் படைப்பின் தாந்தோ படைத்த டிவைன் காமெடி என்ற நூலின் கருப்பொருளே வந்து மனித குலத்தின் ரட்சிப்பு. இருபத்தி ஆறாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தில் இருந்த இலக்கியம் எந்த நகரத்துடன் அதிக தொடர்புடையது? எந்த நகரத்துடன் அதிக தொடர்புல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாரன்ஸ். இத்தாலியில மறுமலர்ச்சி அடைந்த முதல் நகரம்னு பிளாரன்ஸ் தான். அங்கே ஆதரவளித்த அந்த குடும்பம், வணிக குடும்பம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காசிமோ டி மெடிசி. அந்த மெடிசி குடும்பம் ரொம்ப ஆதரவு அளிக்கிறது பிளாரன்ஸ் நகரத்தில். இருபத்தி ஏழாவது கேள்வி, டிவைன் காமெடி படைப்பின் முக்கியமாக உள்ளடக்கப்பட்டுள்ள தன்மைகள் எது? எது இந்த டிவைன் காமெடின்ற நூலில் உள்ளடக்கப்பட்ட தன்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரம், நாட்டுப்பற்று, இறை அருள். இது அனைத்தும் வந்து மிக முக்கியமான ஒரு உள்ளடக்கமாக இந்த டிவைன் காமெடி என்ற நூலில் காணப்படுகிறது.
இருபத்தி எட்டாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்திற்கு முன் இலக்கிய வளர்ச்சியில் பங்கு பெற்ற முக்கியமான இத்தாலிய கவிஞர்கள் யார்? யார் இந்த லிட்ரேச்சரில் இது பண்ணா தாந்தோ மற்றும் பெட்ரார்க். தாந்தோ மற்றும் பெட்ரார்க் இவங்க வந்து ரொம்ப முக்கியமானவர்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பெட்ரார்க் எதற்காக குறிப்பிடத்தக்கவர்? இந்த பெட்ரார்க் என்பவர் யார்? அவர் எதற்காக மிகவும் குறிப்பிடத்தக்கவராக காணப்படுகிறார்? இத்தாலிய இலக்கியத்தின் மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் தான் வந்து இந்த பெட்ரார்க். இவரும் வந்து சில நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறாரு, மொழிபெயர்த்திருக்கிறாரு. இத்தாலிய ஒருங்கிணைப்பு பற்றி முதல் முதல்ல கூறினவர் தாந்தோ. பெட்ரார்க்கும் வந்து அந்த இலக்கியம் வந்து மறுமலர்ச்சி அடைவதற்கு மிக முக்கியமான ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறாரு. அடுத்து முப்பதாவது கேள்வி, ஜியோவனி பொகோசியா. ஜியோவானி பொகோசியா முதல்ல தாந்தோ பார்த்தோம், அடுத்தது பெட்ராக் பார்த்தோம், இப்போ மூணாவது ஜியோவானி பொகோசியா எழுதிய முக்கியமான படைப்பு எது? எந்த நூலை வந்து இவர் படைச்சிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்கமரான் அப்படின்ற நூலை படைச்சிருக்கிறாரு. நூறு கவிதைகள் கொண்ட ஒரு தொகுப்பு தான் வந்து இந்த டெக்கமரான், ஜியோவானி பொகோசியா எழுதிய நூல்.